Narayana Hari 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 Narayana
Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு எங்களோட ரெண்டாவது பிள்ளையோட வெட்டிங் டே. அந்த வெட்டிங் டேனால நான் இன்னைக்கு திடீர்னு தீர்மானம் ஆச்சு, சரி திருவிடந்தை போகணும், அந்த பெருமாளை சேவிக்கணுங்கிற ஒரு ஆசையினால் கிளம்பினோம். இந்த திருவிடந்தை பெருமாளை சேவிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது ஆசைப்பட்டதுக்கு. ஒன்றே அவளோட இன்னைக்கு 10 வருஷம் வெட்டிங் டே முடிஞ்சு 11வது வருஷம் ஸ்டார்டிங். இன்னொன்று நாங்கள் இங்கே தான் வந்து டிசைட் பண்ணோம், அவள் 2 பேருக்கும் வந்து கல்யாணம் வந்து நல்லபடியாக பண்ணணும்னு. அதனால் இங்கே போகலான்னு நினச்சோம். மத்தியானத்துலேருந்து எனக்கு இன்றைக்கி வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து ரிவ்யூ டாக்டர் கூப்பிட்டுருந்தேன். அதுக்கு போனால் எங்களை சோதனை லேட்டு, ரொம்ப லேட்டு. அந்த லேட்டு ஆனதுனால நாங்கள் என்ன பண்ணோம், வேறு வழி இல்லை, 5 ஆச்சு 6 ஆச்சு. அப்புறம் மாட்டு பொண்ணோட அப்பா கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆகிடுது. எல்லாம் முடித்து வரும்பொழுது நாங்கள் கிளம்பும்போது பிலீவ் ஆர் not 7 o'clock ஆகிடுது. இந்த மடிப்பாக்கத்துலேருந்து கிளம்புறதுக்கு 7 o'clock. அப்படி 7 o'clock ஆகும்போது 7 o'clock ஆகிடுது. 7 o'clock ஆனதுனால எப்படியாவது வரணுன்ட்டு இது ஒரு இது மாதிரியே வச்சுட்டோம் நாங்கள். எப்படியாவது பெருமாளை இன்னைக்கு சேவை எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எத்தனை அந்த காரை வந்து ஸ்பீடாக ஓட்டல, நார்மலாக தான் பண்ணோம். பட் எல்லாருக்குள்ளேயும் ஒரு விஷயம் ஓடிண்டே இருந்தது, இன்னைக்கு நிச்சயமாக பெருமாள் தரிசனம் தரணும்னு. கரெக்டாக 8 மணிக்கு உள்ளே வந்தோம். எங்களுக்கு தரிசனம் நாங்கள் தான் கடைசி தரிசனம். அழகாக பெருமாளையும் தாயாரையும் இன்னைக்கு சேவிச்சுட்டு அழகாக பாருங்க, மாலை கை நிறைய பூவெல்லாம் கொடுத்த சந்தோஷமாக வாங்கிட்டு மன நிறைவோட இப்போ கிளம்பிட்டோம் நாங்கள். இது வந்து எனக்கு ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு மன மகிழ்ச்சி. நாங்கள் தான் கடைசியான தரிசனம். அவள் வெட்டிங் டேன்னு சொன்னோன்னே அந்த மாமா அந்த அவசரத்துலேயும் அவளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி பிரசாதம் கொடுத்து very very I am happy. Radhe Krishna. Radhe Krishna. இப்போ இந்த கோவிலுக்கு வந்ததில் ஒரு சின்ன குழந்தை, உன் பேர் என்னடா கண்ணே?
பிராணவ் பிராணவ் நாங்கள் துறை பார்க்குறோம்.
ஆ, எங்கே இருக்கீங்க? துறப்பாக்கத்தில் இருக்கிற இந்த குழந்தை வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் தான். அந்த குழந்தை என்னை கூப்பிட்டு நீங்கள் யூடியூப் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பெரிய மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. இத்தனோட குழந்தை என்னோட சப்ஸ்கிரைபுங்கும் போது I am very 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 happy. ஒரே அப்படியே நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க சொல்லுங்கள்.
சேனல் வச்சு
இதில்
Sachin Pranav vlogs with gaming channel.
அதில் என்னென்ன போடுறீங்க?
நாங்கள் விளாக்ஸும் போடுவோம், கேமிங்ஸும் போடுவோம்.
அந்த குழந்தை சொன்ன இதை வந்து இன்னொரு தடவை சொல்லு கண்ணா, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணு.
Vlogs with gaming channel.
அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, தேங்க்யூடா செல்லம்.